வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலில் தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் பஞ்சாங்க பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது ஆடி மாதம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 7ஆம் நாள் 23/07/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவு விரிவாக பதிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், காஞ்சி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய ஜென்ம நட்சத்திரம் ஜெயந்தி. இன்றைய தினம் ஆடி மாதம் 7ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் குழந்தைகளுக்கு மொட்டையடித்து காது குத்தல் வைபவம் மற்றும் சீமந்தம், வளைகாப்பு, சதாபிஷேகம், சப்தித்த பூர்த்தி, தீமரத சாந்தி ஆகிய அனைத்துமே அவை அனைத்தும் அன்றாட பணிகளில் வந்துவிடும். இவைகள் கர்மா என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேத சாஸ்திரத்திலே. ஆகவே இவை அனைத்து விஷயங்களை மட்டும் தாங்கள் அனைவரும் தாராளமாக செய்யலாம். அதுவும் யோகம் நன்றாக இருந்தால், மரணயோகமாக இருந்தால் அன்றைய தினம் செய்யக்கூடாது. அஷ்டமி நவமியில் செய்யக்கூடாது, பிரதமையில் செய்யக்கூடாது. இன்றைய தினம் பிரதமை திதி. ஆகவே இன்றைய தினம் ஆகிய அந்த விசேஷங்களை செய்யக்கூடாது. ஆனால் ஷஷ்டியத பூர்த்தி பிரதமை திதியாக இருந்தாலும் பீமரத சாந்தி மற்றும் சதாபிஷேகம் ஆகிய இந்த மூன்று விசேஷங்களையும் பிரதமை திதியாக இருந்தாலும் தாராளமாக செய்ய வேண்டும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை செவ்வாய்க்கிழமை என்று கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் 7ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 23/07/2024. சூரியோதயமானது காலை 6:02. அயனம் தட்சிணாயினே. ருது கிரீஷ்ம ருதௌ. மாதம் ஆஷாட மாசே ஆடி மாதம் கர்க்கட மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துதியாம் துதியை திதி 17 நாழிகை 51 வினாடி பிற்பகல் 1 மணி 10 நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது திருத்தியாம் திருதியை திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தங்களது அனைவரது குடும்பத்திலும் மற்றும் சூரிய வம்சாவளிகள் சூரியமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியாம் திருதியை திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் வருஷா வருஷம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது பௌம வாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 44 நாழிகை 19 வினாடி இரவு 11 மணி 46 நிமிடம் வரை. அதன் பிறகு சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பூலோகம் முழுவதுமே பிரபஞ்சம் முழுவதுமே ஆடி மாதத்தில் சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் அனைவருமே ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை ஜென்ம நட்சத்திர நாளன்று தான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நிச்சயமாக நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடக்கூடாது. அப்படி மீறி கொண்டாடினீர்களானால் அதனால் வரக்கூடிய விளைவுகளை நாம் அனைவரும் சந்திக்க நேரிடும். இன்றைய யோகமானது காலை முதல் இரவு 11:46 வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ காஞ்சி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஜெயந்தி. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 3:02 முதல் மாலை 4:32 வரை. யமகண்டமானது காலை 9:02 முதல் 10:32 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12:02 முதல் 1:32 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் ஆடி மாதம் 7ஆம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரம். புனர்வசு நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:43 முதல் பிற்பகல் 12:23 வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:23 முதல் மாலை 6:03 வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:03 முதல் இரவு 11:46 வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:46 முதல் புதன்கிழமை என்ற அதிகாலை 5:24 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.